இங்கிலாந்து சார்பாக ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட santosh படத்திற்கு இந்தியாவில் வெளியிட தணிக்கை வாரியம் தடை விதித்துள்ளது. பிரிட்டிஷ் இந்திய திரைப்பட இயக்குனர் சந்தியா சூரி இயக்கி கடந்த ஆண்டு வெளிநாடுகளில் திரையிடப்பட்ட படம் santosh. இந்த படம் இங்கிலாந்து சார்பாக ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இதே நேரத்தில் இந்த படத்தை இந்தியாவில் வெளியிட தணிக்கை வாரியம் தடை விதித்துள்ளது. தடை குறித்து இயக்குனர் சந்தியா சூரி, இந்தியாவில் இந்த படம் வெளியாக வேண்டும் என்பது எனக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. தடை குறித்து இயக்குனர் சந்தியா சூரி, இந்தியாவில் இந்த படம் வெளியாக வேண்டும் என்பது எனக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. அதனால் அதை செயல்படுத்த ஏதாவது வழி இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க முயற்சித்தேன். ஆனால் இறுதியில் சில காட்சிகளை வெட்டி அர்த்தமுள்ள ஒரு படத்தை உருவாக்குவது என்பது மிகவும் கடினமாக உள்ளது. இது எங்கள் அனைவருக்கும் ஆச்சரியமான முடிவு. ஏனென்றால் இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ள பிரச்சனைகள் இந்திய சினிமாவுக்கு புதியவை என்றோ அல்லது இதற்கு முன்பு வேறு படங்களில் எழுதப்படவில்லை என்றோ நான் நினைக்கவில்லை. சென்சார் வாரியம் வழங்கிய வெட்டுகளின் பட்டியலை ஏற்றுக்கொள்ள முடியாது. சென்சார் குழுவின் முடிவு ஏமாற்றம் அளிப்பதாகவும் மனதை உடைப்பதாகவும் இருக்கிறது என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக படத்தின் கதாநாயகி, படத்தை வெளியிடுவதற்கு தேவையான சில மாற்றங்களின் பட்டியலை சென்சார் வழங்கியுள்ளது. எங்கள் முழு குழுவும் அதனுடன் உடன்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் படத்தில் நிறைய மாற்றங்களை செய்ய விரும்புகிறார்கள். எனவே இந்திய திரையரங்குகளில் வெளியிட முடியவில்லை. எனவே இந்தியாவில் வெளியிட இவ்வளவு வெட்டுக்களும் மாற்றங்களும் தேவைப்படுவது மிகவும் வருத்தமளிக்கிறது என தெரிவித்துள்ளார். வட இந்தியாவில் கணவன் இறந்த பிறகு அவருக்கு பதிலாக காவல் பணியில் சேரும் ஒரு பெண்ணிடம் பட்டியலின பெண்ணின் கொலை வழக்கு ஒப்படைக்கப்படுகிறது. வட இந்தியாவில் நிலவும் சாதிய பாகுபாடு, இஸ்லாமிய வெறுப்பு, பாலியல் வன்முறை ஆகியவற்றை பற்றி இந்த படம் பேசுகிறது. படத்தில் உள்ள கருத்துக்கள் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறி பல பகுதிகளை வெட்ட தணிக்கை வாரியம் கோரியுள்ளது. ஆனால் இதற்கு படக்குழு மறுத்துள்ளதால் படத்தை வெளியிட தடை ஏற்பட்டுள்ளது.